மேற்கு வங்கத்தில் பயணிகள் ரயிலின் பின்பகுதியில் சரக்கு ரயில் மோதி மிகப்பெரிய விபத்து ஏற்படுத்திய செய்தி நாட்டையே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. முதலில் சரக்கு ரயிலை ஓட்டிய ஓட்டுநர் சிக்னலை மீறி சென்றதே விபத்துக்கு காரணம் என கூறப்பட்ட நிலையில் தற்போது அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து பார்க்கலாம்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram, B S c, M S c and Post Basic B S c.
மேற்கு வங்க மாநிலத்தில் நேற்று அஸ்ஸாமிலிருந்து கிளம்பிய Kanchanjunga Express ரயில் கொல்கத்தா நோக்கி வந்து கொண்டிருந்தது. அப்போது இந்த எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு பின்னே வந்த சரக்கு ரயில் எக்ஸ்பிரஸ் ரயிலின் பின்பகுதியில் மோதியதால் இரண்டு பெட்டிகள் தடம் புரண்டு அதிலிருந்து பயணிகள் பலரும் படுகாயமடைந்தனர். மேலும் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த ரயில் விபத்து குறித்து நடந்த முதல் கட்ட விசாரணையில் விபத்து நடந்த பகுதி ஆட்டோமேட்டிக் சிக்னல் சிஸ்டம் கொண்ட பகுதியாக இருக்கிறது. இதனால் ஒரு ரயில் சென்று கொண்டிருக்கும் போது மற்றொரு ரயிலுக்கு சிவப்பு சிக்னல் தான் இருந்திருக்கும். அதையும் மீறி சரக்கு ரயிலின் ஓட்டுநர் ரயிலை செலுத்தியிருக்க வாய்ப்பிருக்கிறது. இதனால் தான் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்பட்டது. ஆனால் இந்த விபத்து குறித்து மேலும் விரிவாக விசாரணை நடத்திய போது சரக்கு ரயில் கடைசியாக நின்று சென்ற ராணிபத்ரா ரயில் நிலையத்தில் சரக்கு ரயில் ஓட்டுநருக்கு டி ஏ நைன் டுவெல் என்ற ஆவணம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதை பயன்படுத்தி அவர் ராணிபத்ரா ரயில் நிலையத்திலிருந்து சார்ட்டர்ஹேட் ஜங்ஷன் வரை சிக்னல் சிவப்பில் இருந்தாலும் பயணிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தெரிகிறது. அது என்ன டி ஏ நைன் டுவெல் என்ற ஆவணம் என்ற கேள்வி நமக்கு வரலாம். இது ரயில் ஓட்டுநர்களுக்கு வழங்கப்படும் ஒரு ஆவணம். ரயில் செல்லும் பாதையில் எச்சரிக்கை பலகை இல்லாமல் அல்லது சிக்னல் கோளாறு ஏற்படும் பட்சத்தில் ரயில் போக்குவரத்து பாதிக்கக்கூடாது என்பதற்காக இப்படியான ஆவணங்கள் வழங்கப்படும். இதேபோல சில நேரம் தண்டவாள பணிகள் நடந்து கொண்டிருந்தால் ரயிலின் வேகத்தை குறைத்து செல்ல வேண்டும் என்ற செய்தி ஆவணம் மூலம் ஓட்டுநர்களுக்கு தெரிவிக்கப்படும். அப்போது ஓட்டுநர் அந்த குறிப்பிட்ட இடத்தில் ரயிலை இயக்கும் போது குறைவான வேகத்தில் இயக்குவார். இப்படியாக தற்காலிகமாக ஏற்படும் பிரச்சனைகளை ஓட்டுநர்களுக்கு தெரியப்படுத்த ஆவணங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அதேபோல அந்த சரக்கு ரயில் ஓட்டுநருக்கு சிவப்பு சிக்னல் இருந்தாலும் தொடர்ந்து சரக்கு ரயிலை இயக்கி செல்ல டி ஏ நைன் டுவெல் என்ற ஆவணம் மூலம் அனுமதி பெறப்பட்டிருந்ததாலும் அவர் சரக்கு ரயிலை குறிப்பிட்ட தண்டவாளத்தில் செலுத்தியுள்ளார். துரதிருஷ்டவசமாக விபத்தில் அவர் உயிரிழந்து விட்டதால் அந்த நேரத்தில் என்ன நடந்தது என்பது தெரியவில்லை.
இந்த விவகாரத்தில் இப்போது Kanchanjunga Express ரயில் சென்று கொண்டிருந்த தண்டவாளத்தில் சரக்கு ரயிலுக்கு எப்படி சிக்னலை மீறி பயணிக்க ஆவணம் வழங்கப்பட்டது என்ற கோணத்தில் விசாரணை நடந்து வருகிறது. தற்காலிகமாக ஏற்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக இப்படியான ஆவணங்கள் வழங்கப்படுவது சாதாரண விஷயம்தான் என்றாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வழங்க வேண்டும் என ஸ்டேஷன் மாஸ்டர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கும். அதையும் மீறி இந்த விபத்து எப்படி நடந்தது என்பது விசாரணைக்கு பிறகுதான் தெரியவரும். இந்நிலையில்தான் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பின் இந்தியாவில் சராசரியாக ஒரு மாதத்தில் பதினோருக்கும் மேற்பட்ட ரயில் விபத்துகள் நிகழ்வதாக மத்திய அரசை காங்கிரஸ் கட்சி விமர்சித்து பதிவிட்டுள்ளது. மோடியின் மோசமான கொள்கையால் தான் ரயில்வே பேரழிவை நோக்கி சென்று கொண்டிருப்பதாகவும் இந்த ரயில் விபத்துகளை தடுப்பதற்காக அரசு என்ன செய்ய போகிறது என்றும் காங்கிரஸ் கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் இந்த விவகாரத்தில் ரயில்வே துறை அமைச்சராக இருக்கும் அஸ்வினி வைஷ்ணவ் இதற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என நெட்டிசன்கள் பலரும் வலியுறுத்தியுள்ளனர். ஏற்கனவே கடந்த வருடம் இதே ஜூன் மாதத்தில்தான் ஒடிசாவில் மூன்று ரயில்கள் மோதிக்கொண்ட கோர விபத்து நடந்தது. அந்த சுவடு காய்வதற்குள் அதே ஜூன் மாதத்தில் மேற்கு வங்கத்தில் இவ்வளவு பெரிய விபத்து நடந்திருப்பது மக்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு என்ன தீர்வு காணப்போகிறது மத்திய அரசு? பொறுத்திருந்து பார்க்கலாம்.